வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் தினசரி காலை வெறும் வயிற்றில் 200 ml சுடுதண்ணி குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அதை பற்றி பார்க்கலாம். இந்த காலையில் எழுந்த உடனே நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஜூஸ் குடிக்கிறது, இல்லைன்னா டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது. அதுவும் நிறைய பேர் பார்த்தோன்னா காலையில் எழுந்தோடனே கோட்டை அடிக்கிற ஆளெல்லாம் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதலை விளைவிக்கக்கூடியது. அதிலேருந்து நம்ம மாறுபட்டு காலையில் எழுந்த உடனே நம்ம சுடுதண்ணி குடிக்கிறதுனால, அதாவது லேசான சூடு அந்த அளவுக்கு இருந்தால் போதும். சுடுதண்ணினா அதுக்கு நிறையா கொதிக்க வச்சு எல்லாம் குடிக்கக்கூடாது. சும்மா லேசான சூடு இருந்தால் போதுமானது. அந்த மாதிரி இளம் வெந்நீர் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அதை பற்றி பார்க்கலாம். தசைகள் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும். தசைகள் வந்து கை நீட்ட முடியாது, கால் நீட்ட முடியாது. அந்த மாதிரி வந்து இந்த தசைகளுடைய இறுக்கத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வெந்நீருக்கு உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அமிலத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த வெந்நீருக்கு உண்டு. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்செரிச்சல், புளித்த ஏப்பம், வயிற்று வலி, வயிறு உப்புசம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி காலையில் வெறும் வயிற்றில் வந்து இந்த வெந்நீர் குடிக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நம்மளுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதய துடிப்பு வந்து சீராகும். அதாவது உடம்பு வந்து அதிகமான உஷ்ணம் ஆகும்போது இதய படபடப்பு, இல்லை ஸ்லோவாக துடிக்கிறது, இந்த மாதிரி வந்து இதய துடிப்பு வந்து மாறுபடும். இந்த மாதிரி வெந்நீர் குடிக்கிறதுனால இந்த இதயத்தினுடைய துடிப்பு வந்து ஒரே சீராக அமையும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து சீராக்கப்படும். ரத்த ஓட்டம் உச்சி முதல் பாதம் வரைக்கும் ஒரு சீரான ரத்த ஓட்டம் அமையும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் சார்ந்த நோய்கள் எதுவாக இருந்தாலும் குணமாகும். அது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேட்டி லிவர் என்று சொல்லக்கூடிய அந்த கல்லீரலை சுற்றி வந்து கொழுப்பு படிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நிலை, இது வந்து இதை குறைக்கக்கூடிய தன்மை, கொலஸ்ட்ராலையும் குறைக்கும், கல்லீரலை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்பையும் வந்து கரைக்கக்கூடிய தன்மை இந்த வெந்நீருக்கு உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சைனசிட்டிஸ். நிறைய பேருக்கு வந்து இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கும். இந்த சைனஸ் பிரச்சனை காரணமாக வந்து அலர்ஜியும் இருக்கும். சைனஸ் பிரச்சனை இருந்தாலும் சரி, அலர்ஜி இருந்தாலும் சரி, இந்த வெந்நீர் குடிக்கிறது மூலயமா இது வந்து முழுமையாக குறைக்கப்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செரிமான கோளாறை சீர் செய்யக்கூடிய தன்மை இந்த வெந்நீருக்கு உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைய சூழ்நிலையில் ஒரு வீட்டுக்கு ஒரு சர்க்கரை நோயால் நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக காலை எழுந்தவுடன் ஒரு 200 ml வெந்நீர் குடிக்கும்போது இந்த சர்க்கரை நோய் என்பது கட்டுக்குள் வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல், கேஸ்ட்ரிக், இந்த ரெண்டு பிரச்சனையும் வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த வெந்நீருக்கு உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் சரி, நம்முடைய நீண்ட ஆயுளும் அதிகரிக்கிறதுக்கு மிக ஒரு நல்ல ஒரு வழியாக வந்து இந்த வெந்நீர் அமையும். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். இந்த மேற்கு சொன்ன அனைத்து விதமான பிரச்சனை இருந்தாலும் இந்த வெந்நீர் குடிக்கலாம். இந்த பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் ஆரோக்கியமாக இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வெந்நீர் வந்து தினசரி ஒரு 200 ml லேசான சூடு, அதிகமான சூடும் தேவையில்லை, லேசான சூடு பண்ணி காலையில் வந்து இளம் வெந்நீர் குடிச்சிட்டு வரும்போது இத்தனை விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பயன்படுத்தி பலனை அனுபவிங்க. மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.